السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قال تعالى: يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله العلي العظيم. அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாளொரு பொழுதிலும் நேரம் பார்க்காமல் அல்லாஹ்விற்குரிய சன்னிதானத்திலே ஒரு நல்லதோர் ஃபஜ்ருடைய தொழுகையை பின்படுத்தி முற்படுத்தி தொழுது அதை ரப்புக்காக வேண்டியே செய்தவர்களாக இந்த மஜ்லிஸில் நாம் அணைந்து அல்லாஹ் இன்னும் அவனுடைய தூதுவர் கூறியிருக்கும் நல்லதொரு விஷயங்களை நாங்கள் செவிதாழ்த்தி கேட்க இருக்கின்றோம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைமறையாம் குர்ஆனிலே ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல தஆலா பல எண்ணற்ற திருவசனங்களை மனிதனுடைய அவன் வாழ்க்கைக்கு சரிவர பயன்படுத்த வேண்டும், அவன் வெற்றி அடைய வேண்டும் என்ற முழு நோக்கத்திற்காக வேண்டி ரபுல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பல வசனங்களிலே நல்ல விஷயங்களை கூறி காட்டியிருக்கின்றான். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் உதவி தேடுதல். எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்திலே பிறருடைய உதவிக்காக வேண்டி இருக்கிறார்கள். உதாரணமாக குழந்தை குழந்தை தன்னுடைய தாயினிடத்திலே உதவி தேடுகிறது. தனக்கு பால் வேண்டும், தனக்கு உணவு வேண்டும், தனக்கு உடை வேண்டும் என்று ஒட்டுமொத்த தேவையும் ஒரு குழந்தை தாய்க்கு என்ன செய்கிறார்? அவனுக்கு அடிபடுகிறார். தாய் தன்னுடைய கணவரிடத்திலே உதவியாகிறாள். தனக்கான உடைவு, தனக்கான உடை, தனக்கான இருப்பிடம் என்று தன்னுடைய உதவி மாத்திரம் அனைத்தையுமே தன் கணவனிடத்திலே தேடுபவராக இருக்கிறார். கணவனாகின்றவன் அவன் வேலைக்கு செல்கிறான், வேலையிலே எஜமானனுடைய தேவை அடைகிறான். இப்படியே உலகமானது சுற்றி கொண்டு உதவி என்ற வலையிலே மனிதர்களை சிக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் மனிதன் நன்கு விளங்க வேண்டும், எவருடைய உதவி இன்றல்ல நாளையல்ல என்றென்றும் உறுதுணையாக என்றும் நீடித்து நிலைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று பார்த்தால் அது நமக்கும் ரப்பிற்கும் உரித்தான உதவி மட்டும்தான். காரணம், ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆலம் அருவாகிலே நாம் இருக்கும் பொழுது முதல் நம் இறக்கும் வரை நமக்கு உதவி புரிந்து கொண்டே தான் இருக்கின்றான். நம்மை பிறக்க வைத்திருக்கின்றான், நம்மை வளர்க்க வைத்திருக்கின்றான், நமக்கு உணவு கொடுத்திருக்கின்றான், நமக்கு உடை அணிவித்திருக்கின்றான். ஏன் நம் தொழுகை கூட தொழுகைக்கு கூட இங்கு வர செய்திருக்கின்றான். இவை அனைத்துமே இறைவனுடைய மிகப்பெரிய உதவி. அன்பானவர்களே, ரப்பிடத்தில் எப்படி உதவி தேடுவது என்று பார்த்தால் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ இறை நல்லடியார்களே, ஓ இறை நம்பிக்கையாளர்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, என்னிடத்திலே நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் கூறி காட்டுகிறான். அன்பானவர்களே, தொழுகை இதை நாம் நல்ல முறையிலே நிறைய முறையிலே கேட்டிருப்போம். காரணம், இது மனிதன் அவனுடைய வெற்றிக்கு தகுந்தவாறான உள்ள ஒரு வணக்கம். இந்த வணக்கத்திலே அவன் பிற்படுத்தாமல் என்றுமே தன்னுடைய காலத்திலே சரிவர செயல்படுத்தினான் என்று சொன்னால் அவனுக்கு என்றுமே வெற்றிதான், ரப்பினிடத்திலே உதவி வந்து கொண்டே இருக்கும். முன்னுள்ள சஹாபாக்கள் அவர்கள் தொழுகையை என்ன செய்வார்கள்? முதன்மையாக பேணுவார்கள். அவர்கள் ஏழ்மையாக இருப்பினும் இரண்டு ரகா தொழுதுவிட்டு துவா செய்வார்கள். ஒரு சஹாபியை படித்தால் துவா செய்தார்கள். தொழுதுவிட்டு துவா செய்து வீட்டில் வந்து பார்த்தால் அவருடைய இல்லத்திலே மாவினுடைய அலை வீட்டிலே ஏற்பட்டது. அது நிரம்பி நிரம்பி வழிந்தது. அவர் விட்டிருந்தால் இன்றைக்கு வரைக்கும் அது கிடைத்திருக்கும். எப்படி சம்சம் நீர் இன்று வரை புழங்கப்படுகிறதோ அதே போன்று. ஆனால் அந்த சஹாபி அந்த பாத்திரத்தை நகர்த்தி விட்டார். அன்றோடு அந்த நியாமத்து விடப்பட்டு விட்டது. அன்பானவர்களே, விளங்க வேண்டும், தொழுகையை ஒரு மனிதன் பேணி பாதுகாத்து அதை தொடர்ந்து செய்து வருகிறார் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மறைமுகமான உதவிகளை நல்ல முறையிலே நிறைய முறையிலே செய்து காட்டுகிறான். இரண்டாவது பொறுமை. ஒரு மனிதன் அளவிற்கு அதிகமாக பொறுமை கொள்வது கஷ்டம் இருந்தாலும் ரப்பு எந்த அளவிற்கு ஒருவனுக்கு பொறுமையை கொடுத்திருக்கின்றானோ அந்த அளவிற்கு பொறுமை கொள்வது. காரணம், ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மிக மிக பொறுமையானவன். எப்படி என்று சொன்னால், மனிதன் எவ்வளவு பாவம் செய்கின்றான், அத்துணை பாவத்தையும் மன்னிக்கிறான், அத்துணை பாவத்தையும் மறக்கிறான். அவன் நினைத்தால், அவன் நாடினால் உடனுக்குடனே தண்டனை கொடுத்து விடலாம். ஆனால் அவ்வாறு ரப்பு செய்வது அல்ல. தன்னுடைய பெரிய கருணை, ஏன் சொர்க்கத்தை எட்டாக படைத்து நரகத்தை ஏழாக படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய அந்த கருணை, அவனுடைய அந்த பொறுமை எவ்வளவு மேன்மை மிக்கது என்று இதிலே நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பிற்குரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் உதவி தேடக்கூடிய வழியை எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், குர்ஆனிலே இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். ஆனால் பொறுமையாளர்களுடன் தான் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், என்றென்றும் இருக்கின்றான் என்பதாக, உதவி செய்கின்றான் என்பதாக ரப்புல் ஆலமீன் ரத்தின சுருக்கமாக தன்னுடைய திருவசனத்திலே மூமின்கள் முஸ்லிம்கள் எவ்வாறு உதவி தேட வேண்டும் என்பதை அழகான முறையிலே கூறி காட்டியிருக்கின்றான். ஆக அன்பிற்குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் நம்மை எவ்வாறு உதவி தேட குர்ஆனிலேயும் சொல்லியிருக்கின்றானோ அவ்வாறு உதவி தேடி தொழுகையையும் பொறுமையும் என்றும் நம் வாழ்க்கையிலே கடைபிடித்தவர்களாக இம்மும்மையை விட்டும் வறுமையை விட்டும் அல்லாஹ் தஆலா நல்ல சிறந்ததொரு வாழ்க்கையை தருவானாக. மேலும் இறை பொருத்தத்தோடு சுவனம் செல்லக்கூடிய மிக பெரும் ஒரு தௌஃபீக்கினை பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக என்று துஆ செய்தவனாக இதனை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.